கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும், காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பண்பும் பற்றும் பாசம் கொண்டு மிகச்சிறந்த ஒரு நல்லாட்சியை நடத்தி காட்டி சரித்திர சாதனை செய்த கழகத்தினுடைய காவல் தெய்வம் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் இதயதெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் வணங்கி, இன்று இங்கு இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமை தொண்டனுடைய உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஆலோசனை கூட்டத்தினுடைய தலைவர் புரட்சித் தலைவர் அவர்கள் காலத்திலிருந்து இன்று வரை அரசியலில் தனக்கென ஒரு அதிகாரத்தை வரலாற்றை பதிவு செய்திருக்கிற நம்முடைய கழக அரசியல் ஆலோசகர் அருமை பெரியவர் அண்ணன் திரு பண்ருட்டியார் அவர்களை, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளான எனக்கு பல நிலைகளிலும் உறுதுணையாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற பெருமைக்குரிய கழக இணை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர் திரு வைத்திலிங்கம் அவர்களே, கழக துணை ஒருங்கிணைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் திருச்சி மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அண்ணன் திரு வெள்ளமண்டி நடராஜன் அவர்களே, மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் திரு ஐயப்பன் அவர்களே, ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு தர்மர் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்நாள் மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் செயலாளர் அன்பு சகோதரர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கழக தேர்தல் பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் திரு சுப்புரத்தினம் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரி திருமதி பாண்டியம்மாள் அவர்களே, கழக கொள்கை செயலாளர் திரு கண்ணன் கண்ணன் ஜி அவர்களே, கழக இலக்கிய அணி செயலாளர் திருமதி இளந்தாமரை அவர்களே, இறைதாமரை அவர்களே, கழக மருத்துவமனை செயலாளர் சகோதரி மருத்துவர் கிருத்திகா அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய பல்வேறு பிரிவுகளுடைய அணி செயலாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற மகளிர் அணி சார்ந்த சகோதரிகளை, தாய்மார்களை, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தின் பல்வேறு நிலைகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு கழக பணியினை நிறைவாக ஆற்றலோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற அத்துணை கழகத்தினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களை, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய கழகத்தினுடைய ஆலோசகர் அவர்கள், நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை நீங்கள் எண்ணங்களில் நிலைநிறுத்திய கருத்துக்களை எல்லாம் அவர் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆரவாரத்தை, கைதட்டலை நம்முடைய அண்ணன் அவர்கள் பெற்றுவிட்டார்கள் என்பதனை நான் உணர்ந்து, இதுவரையில் நாம் இந்த சட்ட போராட்டம், இந்த தர்ம யுத்தம் எதற்காக நாம் கையில் எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதனையெல்லாம் நீங்கள் மனதிலே நிறுத்தி கடமை உணர்வோடு, உள்ளார்ந்த அன்போடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கிய போது எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள் என்பதையெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏழை எளிய மக்கள் மீது அவர்கள் அத்துணை நிலைகளிலும் மேல்தட்டு மக்களுக்கு இணையாக கீழ்த்தட்டு மக்களும் தங்களுடைய வாழ்க்கையின் நிலையினை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி கழகத்தினுடைய பொதுச் செயலராகவும் பணியாற்றி அவர் மறுபடியும் மறைவுக்கு பின்னால் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி இந்த இயக்கத்திற்கு வந்த வேதனைகள், சோதனைகள், இந்த இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நம்மையெல்லாம் பல நிலைகளிலும் தொல்லைகளையும் துயரங்களையும் கொடுத்தது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இதையெல்லாம் மாண்புமிகு அம்மா அவர்கள் தாயாக நின்று கழகத்தை கட்டி காப்பதோடு கிட்டத்தட்ட மாநிலத்தில் அதிக நாள் முதலமைச்சராக இருந்த நிலையும் அவர்கள் உருவாக்கி இந்தியாவிலே தலை சிறந்த முதலமைச்சர் என்ற நிலையையும் உருவாக்கி கழகத்தை உருவாக்குகின்ற போது புரட்சித் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த கழக சட்ட விதியை அப்படியே மதித்து அந்த சட்ட விதியின்படியே கழகத்தினையும் நடத்தி ஒரு வரலாற்று சாதனையை படைத்து நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டிச் சென்றிருக்கிறார்கள். ஆக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் காட்டிய வழியில்தான் நாம் நம்முடைய உயிர் மூச்சு இருக்கின்றவுடன் பயணிப்போம் என்பதனை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சி தலைவராக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் அத்தனை தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம் என்று மக்களிடம் சொல்லி அதனை வெற்றி பெற்று புரட்சி தலைவர் அவர்களும் சாதனை படைத்தார்கள், மாண்புமிகு அம்மா அவர்களும் சாதனை படைத்தார்கள். இன்றைக்கு இருக்கின்ற சூழல் கழகம் பல்வேறு பிரச்சனைகளை தலையிட்டு இன்றைக்கு சிக்குண்ட இருக்கின்ற காரணத்தினால் இங்கு உட்கார்ந்து இருக்கின்ற அத்துணை நண்பர்கள் இந்த இரண்டாண்டு காலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சட்ட போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு புரட்சித் தலைவர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தினை உருவாக்கினார்கள், கழக சட்ட விதியை உருவாக்கினார்கள் என்பதெல்லாம் மனதில் நிறுத்தி இன்று வரை நீங்கள் எங்களுக்கு பெருத்த ஆதரவையும் நல்ல ஆதரவையும் தந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணுகின்ற பொழுது உங்களுக்கு நாங்கள் என்னாலும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த நிலையில் நாம் இதுவரை வென்றிருக்கிறோம், எதிர்காலத்தில் வென்றெடுப்போம் என்பதனையும் நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்று சொன்னால் அரசியல் ரீதியான கட்சிகளுக்கு அவர்களுக்கு அந்த கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் இருப்பார்கள். ஆனால் பொதுமக்களுடைய நன்மதிப்பை எந்த கட்சியினுடைய தலைவர் பெறுகிறாரோ அவர்கள்தான் ஆளுகின்ற உரிமையை மக்களிடத்திலிருந்து பெற முடியும் என்ற நிலைதான் நம்மளுக்கு தேர்தல் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதைத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் கழகத்தை ஒருங்கிணைந்து கழக உறுப்பினர்களை இராணுவ கட்டுப்பாடோடு நடத்தி விசுவாசமிக்க தொண்டர்களை உருவாக்கி அதோடு மட்டுமல்லாமல் ஆட்சி மூலமாக பொதுமக்களுடைய நன்மதிப்பையும் பெற்று இந்த தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகின்ற உரிமையை தமிழக மக்களிடம் பெற்றிருக்கிறது என்பதுதான் வரலாறு. அந்த வரலாற்றை மீண்டும் நாம் உருவாக்கிட வேண்டும் என்றுதான் நாம் இன்றைக்கு இந்த தர்ம யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதனையும் அதற்கு முழு வடிவம் கொடுப்பதற்காக தலைமை கழகத்தின் நிர்வாகிகள் உங்களுடைய கருத்துக்களை சென்ற கூட்டத்திலும் கேட்டு அறிந்து இன்றைக்கு ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம். சில முடிவுகள் வெளியே சொல்ல முடியாத முடிவுகள் இருக்கும், சில முடிவுகள் வெளியே சொல்ல வேண்டிய முடிவுகள் இருக்கும். அது எந்த முடிவு வெளியே சொல்ல முடியாத முடிவு எது என்பது உங்களுக்கும் தெரியும், வெளியே சொல்லக்கூடிய முடிவு எது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.
ஆக அதையெல்லாம் நீங்கள் நாங்களை எங்களைப் போல உள்வாங்கிக் கொண்டு நீங்களும் அந்த நிலையை உள்வாங்கிக் கொண்டு உள்வாக்கிக் கொண்டு அருமை அண்ணன் அவர்கள் இன்றைக்கு அறிவித்தார்களே, மாவட்ட ஆலோசனை கூட்டங்கள் ஒரு மாநில மாநாடு நடத்தி வருவது என்று முடிவெடுக்கப்பட்டது. அந்த மாநாடு வெற்றிகரமாக மாநாடாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் எந்த மாநாடு நடத்தினாலும் அது அந்த வரலாறு வரலாற்றில் பதிவு செய்யக்கூடிய மாநாடாகத்தான் இருக்கும். அந்த நிலையை நாம் மீண்டும் உருவாக்கிட வேண்டும். அதுதான் நாம் நம்முடைய உருவாக்கிய தலைவர்களுக்கு செய்கின்ற நன்றி கடன். அந்த வகையில் மாவட்ட ஆலோசனை கூட்டங்கள் கழக ரீதியாக எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது மாவட்ட கழக செயலாளர் இருக்கிறார்கள். தமிழகத்தில் வருவாய் மாவட்டங்கள் முப்பத்தி எட்டு. அந்த முப்பத்தி எட்டில் ஒவ்வொரு ஒரு வருவாய் மாவட்டங்களிலும் மூன்று நான்கு ஐந்து ஆறு மாவட்டங்கள் கூட இருக்கிறது, கழக மாவட்டங்கள். ஆக ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்துக்களும் நம்முடைய தலைமை கழக நிர்வாகிகள், கழக இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் வைத்திலிங்கம் அவர் தலைவர் ஒரு குழு சென்று கழக செயல் வீரர்கள் கூட்டங்களை நடத்தி எதிர்காலத்தில் நம்முடைய திட்டங்கள் என்ன, நீங்கள் எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும் என்ற நல்ல ஆலோசனைகளை வழங்க இருக்கிறார்கள். இந்த கூட்டங்கள்லாம் நிறைவாக செய்து முடித்தவன் மதுரை நம்மளுக்கு எப்பயுமே ஒரு ராசியான இடம். மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டமன்ற தேர்தலில் எதிர்நோக்கி இருக்கின்ற நேரத்தில் எங்களிடம்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் மண்டல வாரியாக கூட்டங்கள் நடத்தலாம் என்று சொன்ன பொழுது கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை நடத்தலாம் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் அங்கே சொன்னபோது ஒவ்வொரு கூட்டமும் முதல் நடத்திய கூட்டங்களுக்கு மிகையாக அந்த கூட்டங்கள் வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு ஆணையிட்டதின் அடிப்படையில் முதலாவதாக கொங்கு பெல்ட்டில் கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூரில் நடத்தப்பட்டது. அடுத்து திருச்சி மண்டலத்தில் நடத்தப்பட்டது. அடுத்து மதுரை மண்டலத்தில் நடத்தப்பட்டது. அந்த முடிவுக்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி பதினாலு மீண்டும் மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுடைய ஆதரவை பெற்று மீண்டும் ஆளும் இந்த பொறுப்பை ஏற்று தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறிலும் ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் பெற்ற ஒரே தலைவராக, ஒரே முதலமைச்சராக புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் அதற்கு மதுரையில் நடைபெற்ற அந்த மாநாடு தான் அச்சாரமாக அஸ்திவாரமாக அமைந்தது என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக முதல் கூட்டம் காஞ்சிபுரம், பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த புண்ணிய பூமி. இந்த இந்த திராவிட இயக்கம் அதனுடைய பரிணாம வளர்ச்சி இன்றைக்கும் வரலாற்றில் பல முத்திரைகளை பதிப்பதற்கு அவர்தான் மிகப்பெரிய காரணகர்த்தாவாக இருக்கிறார் என்பதனை நான் இன்றைக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் காஞ்சிபுரம் ஒரு ராசியான இடம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டு முப்பத்தி எட்டு இடங்களில் வென்ற அந்த நாடாளுமன்றத்தை முதல் கூட்டத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் காஞ்சிபுரத்தில் முதல் கூட்டத்தை நடத்துங்கள் என்று எங்களுக்கு ஆணையிட்டு அந்த கூட்டத்தை அங்கு நடத்தி தொடர்ந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நடத்தினார்கள். நம்முடைய கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதனுடைய நீட்சியாகத்தான் இன்றைக்கு காஞ்சிபுரத்தில் தொடங்கி அனைத்து வருவாய் மாவட்டங்கள் கூட்டம் நடைபெற்று நடைபெற்று முடிந்த பின்பு மதுரையில் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை ஒரு மிகப்பெரிய மாநில மாநாடு நடத்தப்படும். அந்த மாநில மாநாட்டில் நம்முடைய அனைத்து நிலையிலும் இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற அந்த முடிவு, எதிர்காலத்தில் நாம் என்ன முடிவுகளை எடுக்கப் போகிறோம் என்ற முடிவு, அத்தனை கொள்கை விளக்கங்களும் உங்களுடைய பெருத்த ஆதரவோடு அங்கு நிறைவேற்றப்படும் என்பதனை மட்டும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவோ இந்த இரண்டாண்டு காலம் பல சூழ்நிலை வந்தது நமக்கு, எவ்வளவோ பின்னடைவை நம்மளுக்கு பின்னுக்கு தள்ளி கொண்டு நீர்த்து போக செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு பல நிலைகளில் நம்மளுக்கு தொல்லைகள் துயரங்கள் கொடுத்தாலும் நாங்கள் எங்களுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய திறமையை சக்தியை வெளிக்காட்ட வேண்டும். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சுயேட்சை சின்னம் கொடி இல்லை விராதமணி அங்கே போகிறோம். அங்கே போய் மக்களை மட்டும் சந்திக்கின்றோம். அங்கே இருக்கின்ற கழகத்தினுடைய ஆறு சட்டமன்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், நம்முடைய கழக பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்த நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றியதன் காரணமாக இந்த ராமநாதபுரம் எப்படிப்பட்ட தொகுதி என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த தொகுதியில் பதிவான வாக்குகள் பத்தரை லட்சம் ஓட்டு, பதிவான வாக்குகள் பத்தரை லட்சம் ஓட்டில் முப்பத்தி மூன்று சதவீதம் பெற்று இந்தியாவிலேயே ஒரு சுயேட்சை வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கின்ற, அடுத்து முப்பத்தி மூன்று சதவீதம் பெற்ற ஒரே சுயேட்சை வேட்பாளர் உங்களில் ஒருவனாக நான் அங்கு நிறுத்தப்பட்ட பன்னீர்செல்வம் தான் என்பதனை மக்கள் நிரூபித்திருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தமிழக மக்களுடைய ஆதரவு நமக்குத்தான் இருக்கிறது என்பது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபணமாயிருக்கிறது. இந்த நிரூபணமாயிருக்கின்ற மக்கள் சக்தி நம்மிடம்தான் இருக்கிறது என்பதனை நாம் தொடர்ந்து கொண்டு போய் நிலைநிறுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய புகழை மட்டுமே நாம் பரப்புகின்ற சக்தியாக நம்மை உருவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற சவாலை ஏற்று வெற்றி காண்போம் என்பதை மட்டும் சொல்லி, இப்பொழுது நட இந்த வருவாய் கூட்டங்கள் மாநில அனைத்து நிலையிலும் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தந்து இந்த இரண்டு கூட்டங்களும் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.